வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு வெள்ளியோட விலையோட சேர்ந்து தங்கத்தோட விலையும் நல்ல சரிவில் காணப்படுது. இது மேலும் கடுமையான சரிவாக மாறுவதற்கு வாய்ப்பை தரும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை இது வரைக்கும் ஒரு அவுன்ஸுக்கு இன்னைக்கு மட்டும் பதினாறு டாலர் சரிஞ்சு காணப்படுது. மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கம் வெள்ளியோட விலை சரிய போது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் நேற்று தொண்ணூறு ரூபாய் தொண்ணூறு பைசா வந்தது. நீ தொண்ணூறு பைசா விலை சரிஞ்சு தொண்ணூறு ரூபாய் வரைக்கும். எட்டு கிராம் எழுநூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் இருபது பைசா வந்தது. ஏழு ரூபாய் இருபது பைசா விலை சரிஞ்சு எழுநூத்தி இருபது ரூபாவா இருக்குது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. இன்னைக்கு வந்து பதினெண்டாயிரம் தொள்ளாயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நான்கு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழாம் தேதி ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி பதினாறாம் தேதி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு ரூபாய் சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபாவா இருக்கு. இது மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொற ரேஞ்சுக்கு வந்துச்சு. இது வந்து மேலும் நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூத்தி எழுபதாம் தேதி ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபதாம் தேதி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டா காணப்படுது. இது பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஏற்றங்கள் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன்று சரிவில் இருக்கு, இல்லை வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நாற்பத்தி எட்டாயிரத்து முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பதாயிரத்து அறுநூத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. ஒன்றரை வாரங்களுக்கு முன்னாடி அதிலே ஏறுச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர் சரிவிலேயே காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் உயர்ந்து நமக்கு எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தி ஏழு பைசாவாக காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இதை சார்ந்து கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது. இதே வேளையில் இந்த வாரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் நமக்கு குறைந்தபட்சம் பதினைந்து பைசாவிலிருந்து அதிகபட்சம் முப்பது பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் உலகம் முழுவதும் தங்கத்தின் விலையும் சரி மற்ற பொருட்களின் விலையும் அமெரிக்க டாலரிலேயே வர்த்தகம் செய்யப்படுகிறது. இது மாதிரி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் டாலரில் மதிப்பு அதிகரிக்கும் போது நமக்கு டாலரில் அதிகமாக இன்வெஸ்ட் செய்தால் அது லாபகரமாக இருப்பதால் நமக்கு மக்களும் டாலரின் பக்கம் செல்கின்றனர்.